ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஆனா இப்ப வந்து
நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடை மேலும் குறைக்கிறதுக்கு இனி பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
தங்கம் தென்னரசு ஐயா டெல்லி போகும்போது இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாருங்கண்ணா. ஜிஎஸ்டி கவுன்சில் அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. நம்முடைய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்களை சந்திக்கும் போது எதுவுமே பேச மாட்டார். ஆனா சென்னைக்குள்ள வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு அதை பேசுவார். அப்படி குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா எதுல குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோங்கன்னா, இன்று நம்முடைய கடிதம் முதலமைச்சர்கள் எழுதிய கடிதத்துல குறிப்பிட்டிருக்கோம். ஐயா, 10 ஆண்டு காலம் யூபிஏ காலகட்டத்துல, 10 ஆண்டு காலம் என்டிஏ காலகட்டத்துல தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதி 5 மடங்கு அதிகமா வந்திருக்கு. டெவல்யூஷன் கிராண்ட் ஹெட்ல மட்டும் 5 டைம்ஸ் மோர் கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தமிழகத்திற்கு நிதி கம்மியா வருதுன்னு சொல்றீங்கிற நம்ம கோடிட்டு காட்டியிருக்கோம் எல்லாமே. அதனால தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் இல்ல குறைச்சிருக்காங்கன்னா எந்த ஹெட்ல குறைக்கிறோம், ஏன் குறைக்கிறோம் அப்படிங்கிற விவரத்தை சொல்லட்டும், நாங்க பதில் சொல்றோம்.
சார், மக்காச்சோளத்துக்கு 1% செஸ் வரி அதிகப்படுத்திருக்காங்க சார். அது வந்து வியாபாரிகள் வந்து மக்காச்சோளத்தை கொள்முதல் பண்ற விவசாயிகள்கிட்ட அந்த வரியை சேர்த்து வாங்குறாங்க சார். அது சம்பந்தமாகவும் இந்த
ஆனா அந்த மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னாங்கன்னா, இன்னைக்கு இந்தியால வந்து ஒரு பகுதியில மக்காச்சோளம் நிறைய விளையுது, மத்திய பிரதேஷ். ஒரு பகுதியில மக்காச்சோளம் நமக்கு வேணும், நம்ம பகுதியில விளையுது, மத்திய பிரதேஷ் கொஞ்சம் அதிகமா விளையுது. ஸோ மக்காச்சோளம்ங்கிறது நம்ம குறிப்பா நம்முடைய கால்நடைகளுக்கு அதிகமா நம்ம பயன்படுத்துறோம். ஆடு, கோழி, தீவனங்கள் எல்லாமே மக்காச்சோளம் பேஸா வச்சு. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னாங்கன்னா, சவுத் அமெரிக்கால இருந்து வரக்கூடிய மக்காச்சோளத்தினுடைய விலை இந்தியாவிலிருந்து வரக்கூடிய மக்காச்சோளத்தினுடைய விலையை விட குறைவா இருக்கு. சவுத் அமெரிக்கால இருந்து நீங்க மக்காச்சோளத்தை வாங்குறீங்கன்னா கப்பல் மூலமா அது போர்ட்டுக்கு வரும்போது அதே மக்காச்சோளத்தை நீங்க எம்பில இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா சவுத் அமெரிக்கால இருந்து வர மக்காச்சோளம் இதை விட குறைவா இருக்கு. ஸோ நிறைய நம்முடைய நண்பர்கள் நாமக்கல்ல சார்ந்தவங்க, கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க, தீவனம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வட அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய மக்காச்சோளத்தை எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு. ஸோ நாம ஒரு வரி போட்டிருக்கோம். ஏன்னா வந்து ஒரு மற்ற நாட்டினுடைய மக்காச்சோளம் மொத்தமா நம்ம நாட்டை வந்து ஃபிளட் பண்ணும் பொழுது நம்ம விவசாயிகளுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க டம்ப் பண்றாங்க. ஒரு வட அமெரிக்காவுடைய மக்காச்சோளம் பாத்தீங்கன்னா நாட்டுக்குள்ள டம்ப் பண்றாங்க. ஸோ அதனால இந்த மார்க்கெட் மெக்கானிக்ஸ்ல தொடர்ந்து நாம் அந்த வரி வச்சுதான் பேலன்ஸ் பண்றோம். அதே நேரத்துல இவர்களுக்கான முட்டுவலியும் அதிகமாக கூடாது, குறிப்பா வந்து தீவனங்களுக்கான முட்டுவலியும். ஸோ நம்மை பொறுத்தவரை யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. அதே நேரத்துல உள் ஊர்ல இருக்கக்கூடிய மக்காச்சோள விளைவிக்கிறவங்களுக்கு, ஏன்னா பிரச்சனை என்னங்கன்னா அவ்வளவு கோழிகள், முட்டைகள், கறிக்கோழிகள், பண்ணைகள் வந்து தமிழகத்துல அதிகமா இருக்கு. நாமக்கல்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா சங்ககிரி இந்த பகுதி எல்லாமே நிறைய இருக்கு. அதனால தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைங்கன்னா அவங்க சொல்லும் போதெல்லாம் அப்பப்ப நாங்க பேலன்ஸ் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு அது மறுபடியும் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன உதவி தேவையோ நாங்க செஞ்சு கொடுக்குறோம்.
இந்த மாநில அரசு அந்த ஒரு பர்சன்ட் செஸ் போட்டிருக்காங்க.
கரெக்டுங்கண்ணா. ஏன்னா மாநில அரசுக்கும் இதே பிரச்சனை இருக்குங்கண்ணா. நான் எனக்கு ரெண்டு பேர்த்தையும் நான் நேரடியாக குறை சொல்ல விரும்பல. அதனால ஏன்னா நம்ம மத்திய அரசு சார்பா நாமளும் உள்ள டியூட்டி போட்டிருக்கோம் உள்ள வரும் பொழுது. அதனால நான் நேரடியா குறை சொல்ல விரும்பலைங்கன்னா எங்க இதனால முயற்சி எடுத்து மாநில அரசு குறைக்க முடியும் என்று இருந்தால் கண்டிப்பா நாங்க ரெக்வஸ்ட் பண்றோம். மத்திய அரசினுடைய நோக்கம் வட அமெரிக்காவுடைய மக்காச்சோளம் மார்க்கெட்டை ஃபிளட் பண்ணக்கூடாதுங்கிறது நம்முடைய நோக்கம். அதுல ஏற்கனவே போன ஆண்டு ஹெல்ப் பண்ணோம். இந்த ஆண்டும் தேவைன்னா மத்திய அரசு கவனத்துக்கு எடுத்துட்டு போய் உதவி பண்றோம்.